வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நம்ம கூடவே இருந்து நம்மளோட சந்தோஷத்தை பறிச்சு பிடுங்கி எடுக்கக்கூடிய 10 கேரக்டர்ஸ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல முதல் கேரக்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்டயே இருக்கக்கூடிய அதீதமான சிந்தனை தான். என்னடா அது அதீதமான சிந்தனை அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நமக்குள்ளேயே வந்து பல குழப்பங்கள் இருக்கும். இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா. ஒரு சின்ன நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தலைவலி வந்திருக்கும். இந்த தலைவலிக்கு என்ன காரணமா இருக்கும்? ஏதாவது மூளையில பிரச்சனையா இருக்குமா, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமா அப்படின்னு பல ஆங்கிள் நம்ம யோசிச்சு ஓவர் திங்கிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. சோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளோட மனசுல வந்து இருக்கிறப்போ கட்டாயமா நம்ம கிட்ட சந்தோஷத்துக்கு இடமே இருக்காதுங்க. அதனால ஓவர் திங்கிங் பண்றத கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கிட்டாவே நம்மளுடைய வாழ்க்கையில கட்டாயமா சந்தோஷம் இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சின்ன விஷயத்த பெருசுபடுத்துறது. நம்ம எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவோம். அந்த ஃபங்க்ஷன்ல வந்து நம்ம போட்டிருக்க ட்ரெஸ் வந்து யாராவது சொல்லியிருப்பாங்க, நீ போட்டிருக்க ட்ரெஸ் என்ன டல்லா இருக்க மாதிரி இருக்கு, இது உன் கலருக்கு சூட் ஆகலையேன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாள் முழுக்க நம்ம அப்படியே மூட் அப்செட் ஆயிடும். ஸோ நம்ம ட்ரெஸ் நல்லா இல்லையோ, கலர் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, இதை நம்ம எப்படி இந்த ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போறது அப்படின்னு பலவிதமான யோசனைகள் இருக்கும். ஸோ இது ஒரு சின்ன விஷயம்தான், இதை பெருசா எடுத்துக்கிட்டு அந்த நாள் ஃபுல்லா நம்மளோட முகமே வாடி போய் ரொம்ப டல்லா இருப்போம். ஸோ இதெல்லாம் கைவிட்டுட்டு நாம வந்து அந்த விஷயத்த வந்து மறந்துட்டு அவங்க சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு என்ன பண்ணணும், அடுத்தது அவங்கள வந்து தகர்த்துட்டு போயிட்டே இருக்கணுங்க. இதுதான் புத்திசாலித்தனம். அதனால சின்ன விஷயத்த பெருசு படுத்தாம இருந்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெறுப்பை சுமந்துகிட்டே இருக்கிறது. ஒரு 5-10 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு யார் கூடயாவது சின்னதா ஒரு சண்டை வந்திருக்கும். ஆனா அந்த சண்டையோடைய அந்த காயம் இருக்கு பாத்தீங்களா, அது நாளடைவுல வந்து அப்படியே ஒரு பெரிய வடு மாதிரி ஆகி அவங்களுக்கும் நமக்கும் பெருசா வெறுப்பு இருக்கிற மாதிரி நம்ம வந்து நமக்குள்ளேயே நாம வந்து ஒரு உணர்ச்சியை உண்டாக்கிடுவோம். சோ நாம வந்து வெறுப்பை சுமந்துக்கிட்டே வாழ்ந்துட்டு இருப்போம். எனக்கு எதிரினா அவன் தான், என்ன 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தை சொல்லி திட்டிட்டா, இந்த மாதிரி அடுத்தவங்க மேல நம்ம ஏன் வெறுப்பை சுமந்துட்டு இருக்கணும்? யோசிச்சு பாருங்க. மறக்கிறதும் மன்னிக்கிறதும் தாங்க நல்ல ஒரு விஷயம். சோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பண்ற மறக்கிறது மன்னிக்கிறது இது எல்லாம் செய்யறப்பவே நமக்கு கட்டாயமா சந்தோஷம் தன்னால தேடி வந்துரும். அதை விட்டுட்டு நம்ம வெறுப்பை சுமந்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா அந்த இடத்துல நமக்கு சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு வேலையை வந்து தள்ளி போடுறது. ஒரு நாள் செய்யக்கூடிய வேலைய ஒரு 4-5 நாள் சேர்த்து வச்சுக்கிட்டே போறது. ஏதாவது ஒரு துணி மடிக்கணும், இல்ல வீட்டு வேலை ஏதாவது சின்னதா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை அன்னைக்கு செய்யாம ஒரு 4 நாள் சேர்த்து வச்சு அதை செய்யறப்போ கட்டாயமா அது நம்மளுக்கு ஒரு பெரிய வேலை சுமையா இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை நமக்கு கொடுக்கும். அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி இல்லாத தனத்தை கொடுக்கும். சோ அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செய்யறது கட்டாயமா ஒரு நல்ல விஷயம். அதனால வேலைகளை தள்ளி போடாம இருக்கிறதும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். தள்ளி போட்டோம் அப்படின்னா கட்டாயமா அது நம்மளுடைய சந்தோஷத்தை பறிச்சிடும் அப்படிங்கறதான் உண்மை. அதே மாதிரி அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பாக்குறது. எதிர்த்து வீட்டு பொண்ணு ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கியிருக்கா, புதுசா ஏதாவது ஒரு நகை வாங்கியிருக்கா, இல்ல உங்களோட சொந்தத்திலேயே யாராவது ஒருத்தவங்க ஒரு கல்யாணத்துல புதுசா ஏதாவது ஒரு ஜுவல்ஸ் போட்டிருக்காங்கன்னா உடனே உங்க வீட்டுல வந்து உங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட பயங்கரமா சண்டை போடுறது. எனக்கு ஏன் நீங்க வாங்கி கொடுக்கல, பாருங்க அவங்க வீட்டுக்காரர் எவ்வளவு சூப்பரா வாங்கியிருக்காங்க, என் ட்ரெஸ் இவ்வளவு கேவலமா இருக்கு, நான்லாம் போக மாட்டேன், ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டேன், இந்த மாதிரி பல பேர் வந்து சண்டை போட்டு நான் பார்த்திருக்கேன். சோ மத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. என்னைக்குமே இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்படுறதுக்கு தான் பழகணுமே தவிர அடுத்தவங்களை பார்த்து நம்ம கம்பேர் பண்ணி அந்த லைஃப் வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா அது நம்மளுடைய சந்தோஷத்தை பறிச்சிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களை கைவிட்டுறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 10 நாளைக்கு என்ன பண்ணுவோம், யோகா, உடற்பயிற்சி, அப்புறம் வந்து காலையில சீக்கிரமா எழுந்திருக்கிறது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை வந்து ஏதாவது புக்ஸ் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு 10 நாளைக்கு தொடர்ந்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், ச்சே இதெல்லாம் யாரா செஞ்சிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அப்படியே டப்புன்னு அதை விட்டுட்டு ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே கைவிட்டுட்டு அதை அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுமே நம்மளோட சந்தோஷத்தை பறிச்சிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு அடுத்து திருப்தியே இல்லாம இருக்கிறதுங்க. நம்ம என்னதான் செஞ்சாலும், நம்ம என்ன வேலை செஞ்சாலும் அந்த வேலையில ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நம்ம இந்த மிஸ்டேக் பண்ணிட்டோமே, இதுக்கு மேல இதை நம்ம செய்யணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே நாம செய்யக்கூடிய வேலையில ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கவே இருக்காதுங்க. அந்த மாதிரி செய்யறப்போ நம்ம கிட்ட இன்னும் மேலும் மேலும் வந்து நம்ம கிட்ட குறைகள் தான் வெளிப்படுமே தவிர நிறைகள் என்னைக்குமே வெளிப்படாது. சோ நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோமா அதை அப்படியே வந்து என்ன பண்ணோம், அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு நம்மளுடைய வேலையில நம்ம சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டு அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கணுங்க. அதை விட்டுட்டு ஐயோ நம்ம இதை இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமா இதுவும் நம்மளுடைய சந்தோஷத்தை பறிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அடுத்ததா தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. ஒரு நல்ல மனுஷனுக்கு நல்ல வாழ்க்கை அப்படின்னா தூக்கம் தாங்க. தூக்கம் நல்லா இருந்தாவே அவன் ஆரோக்கியமா இருக்கிறான் அப்படிங்கிறது 100% நாம வந்து முடிவு பண்ணிடலாம். தூக்கம் இல்லாத இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் நமக்கு தலைவலிக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஏகப்பட்ட பிரச்சனைகள், நம்மளோட உடம்பு ரொம்ப டயர்டாயிடும். அடுத்த நாள் நாம வந்து ஃப்ரெஷ்ஷா எழுந்திருச்சு வேலைக்கு போகணும், நம்மளுடைய உடம்புல நிறைய சக்திகள், அந்த எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைக்கணும், நம்மளோட மூளை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும் அப்படின்னா கட்டாயமா நமக்கு தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தூக்கத்தை தள்ளி போடாதீங்க. ஒரு 12 மணி 1 மணி வரைக்கும் போன் பார்த்துட்டு நம்ம தூங்காம இருக்கிறதுனால நம்மளுடைய உடம்புக்கும் பிரச்சனை, நம்மளுடைய மனசுக்கும் பிரச்சனை, இதுவும் நம்மளுடைய மகிழ்ச்சியை பறிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கறதா உண்மை. அடுத்து நன்றி உணர்வு இல்லாம இருக்கிறது. நம்மளுக்கு யாராவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில உதவி பண்ணியிருப்பாங்க, ஆனா காலப்போக்குல அதெல்லாம் நம்ம வந்து மறந்து போயிடுவோம். யாரோ ஒரு மனுஷங்க, இல்ல இயற்கையா இருக்கட்டும், இல்ல கடவுள்கிட்டயே ஒரு விஷயத்த நம்ம வேண்டி இருப்போம், அது நம்மளுக்கு நடந்திருக்கும். சோ இந்த மாதிரி நன்றி உணர்வு இல்லாம மறந்துட்டு ஒரு சில மனுஷங்கள் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில, இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் வந்து நமக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்கள டக்குன்னு நம்ம மறந்துட்டு அவங்கள ஏதாவது ஒரு டைம்ல அவங்கள நம்ம பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து கண்டும் காணாம போறது, இந்த மாதிரி சூழல்லாம் வந்து நமக்கே நம்ம மேல ஒரு கில்ட்டியான ஒரு ஃபீலை வரவழைச்சு, ஐயோ நம்ம ஏன் இப்படி பண்றோம் அப்படின்னு நமக்கே மனசு உறுத்தும். ஸோ இதுவுமே வந்து நம்மளுடைய மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடிய, பறிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள்ங்க. நம்ம எப்ப பார்த்தாலும் நம்மளை சுத்தி இருக்கிற மனுஷங்க வந்து இப்படித்தான், இவங்கெல்லாம் கெட்டவங்க அப்படின்னு இந்த உலகத்து மேல ஒரு எதிர்மறையான எண்ணங்களை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கிறது. ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேங்க. தர்மர் வந்து நகர்வலம் போறப்போ இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மனுஷங்களும் வந்து நல்லவங்களா தெரிஞ்சாங்களாம். அதே துரியோதனன் நகர்வலம் போறப்போ எல்லா மனுஷங்களும் கெட்டவனா அயோக்கியனா தெரிஞ்சானா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தர்மருடைய பார்வை வந்து எல்லாருத்து மேலையுமே ஒரு கருணையா இருந்துச்சாம். ஆனா துரியோதனனுடைய பார்வை வந்து கொடூரமா இருந்துச்சாம். சோ நம்ம பார்க்கக்கூடிய பார்வையில தான் எல்லா விஷயமே இருக்குது. சோ அதனால நம்ம பார்க்கக்கூடிய எண்ணங்கள், மத்தவங்க கிட்ட நம்ம பழகும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட, ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நம்ம பேசணும்னாவே கட்டாயமா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லாமே பாசிட்டிவா நடக்கும், நேர்மறையா இருக்கும். அதனால எதிர்மறை எண்ணங்களை கைவிட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். சோ இது எல்லா விஷயமுமே கட்டாயமா நம்மளுடைய சந்தோஷத்தை பறிக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து வேற எங்கேயுமே கிடையாதுங்க, நம்ம கிட்டேயே தான் இருக்கு. இருக்கக்கூடிய வாழ்க்கைய அழகா மாத்திக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.